Let's go! Help!
ஆ ஓடுது ஓடுது.
Help!
அது முடிஞ்சே போச்சு ஓடி. டேய் ஏய் ஏய் என்னடா டேய். இன்னும்
Excellent work.
வாடா வாடா வாடா. அவனை சாவடிக்காத, அவனை சாவடிக்காத. கையில போடணும் அவனை. அந்த டபிள்யூஏ ஏதோ பேரு. இன்னும் ஃபர்ஸ்ட் எய்டே போடல.
இல்லையா? போறான். ஓடி ஓடி ஓடி.
ஐயோ ஒன் ஹெச்பிடா டேய்.
ஓடுறா கைப்புள்ள.
அவ்வளோதான் முடிஞ்சது.
நீ வெயிட் பண்ணு, அப்படியே முன்னாடி போயிட்டு வெயிட் பண்ணு. வருவானுங்க அப்படியே. ஸ்டெப்ஸ் வேணாம். டேய் எங்க வா? அட பாவி.
சனியா பேரை பாடுறா டேய்.
தனியா எப்படிலாம் உட்காந்துருக்க பாரு.
டேய் திறமைடா இவனுங்களா, திறமை.
திறமசாலி.
எந்த சைடுலடா எதனா சொல்லுடா.
ஏதான் முன்னாடி தான். ரைட் மாதிரி குத்தும் போது ஓடுவானுங்க பாரு. உனக்கு கில் கிடைக்கும்.
அதான் அதான் எங்க இருக்கான்னு.
போயிட்டு அவன் குத்துற இடத்துல பாடுறான், அங்க பாடுறான். வெளியே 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 ஓப்பன். இதோ இங்க பாரு, கீழே பின்னாடி வை கீழே. ஆ ஓப்பன்ல. இதோ இங்க பாரு. ஷார்ட் கன் பார்த்து பார்த்து ஷார்ட் கன் ஃபார்வர்ட் அடி. அவனா தூக்கிட்டு வந்துடுறது ஒண்ணு. மேல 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 மேல. கோபி எப்படி இவனை தான் அடிக்கிறான்.
ஏய்
அவ்வளோ.
அடிச்சானா? எங்கேயாச்சும் முப்பது எஃபிஎஸ் வச்சுன்னு நானே பாட்டு குட்டி மாரி ஏறி ஏறி சுட்டுனுக்குறேன். இவனுங்க பாரேன் போனை வச்சுக்கினே பாத்துக்கிறானுங்க.
ஆ எக்ஸ்போஸ் ஆகலாம்.
ம்.
ஐபோன் கேம்பர்னா பாத்திருக்கியா? நான் என் என் கிளாஸ்ல ஒருத்தன் இருப்பான் பிலான்னு. படுத்து கிடப்பான் ஐபோன் வச்சு, ஐபோன் ஃபிஃப்டீன்.
டே ஒஸ்ட்டுடா அதெல்லாம். அட்ரா அட்ரா கோபி போடுறா.
ஏய் ஓசிக்கல் அடிக்கலாம், ஓசிக்கல் ஓசிக்கல் அடிக்கலாம் ப்ரோ. ப்ரோ ஆ ஆ அடி அடி.
ஐயோ போச்சு.
ஏய் அவனே குத்து. அப்படியே நேடு ஒண்ணு போட்டு விட.
டைட்டன் டைட்டன் போட்டு வச்சிடுறா.
நேடு இங்க இருந்து ஒரு நேடு விடு. டைட்டன் இருக்கும்ல?
ஓ
ஆமா.
கில்லு திருட்டான். கில்லு காலியா?
Titan Titan Titan
ஓடு. வரல. வரல. போ போ வீட்டுக்கு.
இருக்குது. ஆ போலாம். அந்த காரை வெடிக்க வை, செத்து போயிடுவான்.
தோ தோ போ- தோ போறான் பாரு.
அவ்வளவுதான். ஏய் டைட்டன் மட்டும் ஆகணும்.
போடு போடு.
ஓகே ஓகே ரெண்டு குத்து ரெண்டு குத்து.
அடி அடி.
இன்னும் ஒரே ஒரு குத்து.
இன்னொன்னு டம் போடு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். குத்து குத்து குத்து. அவனுக்கு டேமேஜ் தான், ஹீல் பண்ணல.
ஐயோ தலைவா சரியாட்றா.
ஒழுங்கா பார்த்து குத்தியா?
குதிரா இல்ல குதிரா டேய்.
ஓகே மேல மேல லேண்ட் ஆயிரு, மேல லேண்ட் ஆயிரு. இது மேல லேண்ட் ஆயிரு. இப்படி போயிட்டு வீட்டு மேல. அது ஆஃப் ஆஃப் பண்ணிட்டா.
அடி இப்ப அடி. ம், எங்க ஆளுக்கு டைட்டனை சரியா யூஸ் பண்ண தெரியல.
அதான் மேல ஏறி மேல ஏறி கீழே இருந்தா சேஃப் இல்ல.
அதுக்கும் சுட தெரியலடா டேய்.
அவனுக்கு அடிக்க தெரியல பாருடா. அவனுக்கு அடிக்க தெரியல.
இவ்வளவு பெரிய டைட்டனை சுட தெரியலடா டேய்.
அட பாவி, இத்தனை வாட்டி எனிமே எப்படி சுடுவான்? ம்.
இரு பாப்போம் எப்படி சுடுறான்னு பாப்போம். அவனும் ஷார்ட் கன் வச்சிருந்த மாதிரி தான் இருக்குது பையன் ஃபைவ்ல.
ஆமா வெளில வர மாட்டான். ஏ ஆயிட்டானுங்களா? மாலி போட்டு விடுங்க.
இல்ல இல்ல ஒருத்தன் தான் நினைக்கிறேன். ஏய் ஸ்மோக்குடா இது.
ஸ்மோக் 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 இது.
எங்கால கொஞ்சம் பேனிக் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
பேனிக் ஆயிட்டா அப்படி. போடியம் கியர் போட்டு மேல போ, அப்படியே போற மேல.
டாடா போகும்போது அடிச்சு பொழந்துட போறான்.
அதான் மேலே ஏறு மேலே ஏறுன்னு சொல்றேன். இதோ இங்கதான் உட்காந்துட்டு இருக்கு. அப்படியே போட்ட நாக்கு ஈஸி. ஏறிடு மேலே ஏறிடு மேலே ஏறிடு. செல்ஃப் போடியம் கியரே இல்லையா என்ன?
இப்பதான்டா. இல்ல இல்ல வச்சுக்கிறான்.
ஓ இருக்கே, அப்புறம் என்ன? அழுத்தி விடணும், பின்னாடி அழுத்தி விடணும். பின்னாடி பின்னாடி.
எங்கால பேனிக் தான்.
பேனிக் தான் பேனிக்.
இரு இரு கிரனேட்லயே அடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
நாக்கு நாக்கு இல்லையா?
தப்பிச்சிட்டான். இரு இரு மாட்டோம்.
இது உள்ளையா இருக்கும் அப்ப. மறுபடியும் மாட்டி அடுத்த டைட்டன் வர வரைக்குமாடா?
தூக்கிலே சுடு.
அட பாவி.
அஹ் அஹ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போயிட்டு.
அடிச்சு விட்டுருக்க. அவனை அடிக்க தெரியல, அவனுக்கு அடிக்க தெரியல. அங்க பாரு டீம்மேட் அடிச்சிட்டு இருக்கான்.
அதான் அதான் பீக் போட்டு காமிச்சு.
அவனுக்கும் பேனிக்கு.
அவனை எத்தனை போய் வெளில போட்டு உள்ள வாடா.
அவன் முன்னாடி போய் காட்டு, அவன் முன்னாடி காட்டு. ஆ காட்டு.
இறங்கிட்டான்டா டேய்.
இறங்கிட்டான் இறங்கிட்டான், வெறி ஆயிட்டான்.
இவன் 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 கத் அதான் அதான் இவன் கத்துவான் இவன்.
படிக்கட்டுல ஓடி வருவான் பாரு.
டேய் அட்ரா டேய் என்னடா
டேய் மச்சான் மச்சான் வாடா மச்சான் டேய் மச்சான்.
பேண்டேஜ் சுத்துறான் பாரு மச்சான் கீழே.
அட சரியான தற்கொலை மச்சான் வருவான்.
அவர் அவரு ஏய் அதான் அவன் பேண்டேஜ் தான்டா சுத்தினுக்குறான்.
ஐயோ வேற யா- வேற மச்சான் அடிக்கிறான்.
ஐயோ
ஏய் மச்சான் போறான் போறான் மச்சான். மச்சான் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பா
போடு.
லேக் ஆயிட்டான் திடீர்னு செத்து போயிருப்பான்.